இறைவன் அருளா இல்ல அரசன் அருளா இல்ல அவனோட புத்திசாலித்தனமா? வாங்க இந்த கதையில இருந்து அதை நம்ம தெரிஞ்சுப்போம். ஒரு நாள் இரவு அரசனும் அமைச்சரும் மாறு வேடத்துல நகரத்தை சுத்தி வந்தாங்க. அப்ப ரெண்டு யாசகர்களை பார்த்தாங்க. அவர்கள ஒருத்தன் இறைவனருள் இறைவனருள் அப்படின்னு யாசகம் கேட்டான். மற்றொருவன் அரசனருள் அரசனருள் அப்படின்னு யாசகம் கேட்டான். அவங்க ரெண்டு பேரையும் மறுநாள் அரசவைக்கு வர வச்சாங்க. அப்போ அரசர், உங்கள ஒருவன் ஆண்டவன் பெயரையும் மற்றொருவன் அரசன் பெயரையும் உச்சரிச்சிங்களே, எதனால? அதுக்கு ஒருத்தன், இந்த உலகத்தை படைச்சவன் இறைவன் தான், அவன் நினைச்சா செல்வம் மட்டும் இல்ல எல்லாம் தருவான். இன்னொருத்தன், கடவுள் கண்களுக்கு புலப்படாதவன், அரசன் தான் கண்கண்ட தெய்வம், அவர் எவரையும் செல்வந்தராக்கும் ஆற்றல் உள்ளவர், அதனாலதான் அவர் பெயரை உச்சரித்தேன். இது எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுட்டு இருந்த அரசர் அவங்கள அனுப்பி வச்சாரு. சில நாட்களுக்கு பிறகு அரசனோட பிறந்த நாள் அன்னைக்கு அரண்மனைக்கு வரும் எல்லாருக்கும் பரிசுகள் வழங்க போவதா ஒரு அறிவிப்பு வந்துச்சு. அன்னைக்கு மக்களோடு மக்களா அந்த இரு யாசகர்களும் வந்தாங்க. அரசனருள் அரசனருள்னு சொன்ன அந்த யாசகனுக்கு மட்டும் ஒரு பெரிய பூசணிக்காயை கொடுத்து, இது உனக்கு மாபெரும் செல்வத்தை தரும்னு சொன்னாரு அரசர். அதுக்கப்புறம் சில நாட்களுக்கு பிறகு அரசனும் அமைச்சரும் நகர்வலம் போனாங்க. அப்படி போகும்போது அவங்களால அவங்க கண்ணையே நம்ப முடியாத மாதிரி ஒரு காட்சியை பார்த்தாங்க. அரசனிடம் பூசணிக்காயை பெற்ற யாசகன் முன்ன மாதிரி பிச்சை எடுத்துட்டு இருந்தான். அதை பார்த்த உடனே அந்த அரசன் நேரா அந்த யாசகன் கிட்ட போய், என்னிடம் பரிசு பெற்ற பின்பும் நீ இப்படி பிச்சை எடுத்து வாழ்கிறாயா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு யாசகன், அரசே, நான் அந்த பூசணிக்காயை ஒருவனுக்கு வித்துட்டேன், எத்தனை நாட்களுக்கு அந்த பணத்துல வாழ முடியும், அதனாலதான் மீண்டும் பிச்சை எடுக்க வந்திருக்கேன். அதை கேட்ட உடனே அரசனுக்கு கோபம் உச்சத்துல ஏறிச்சு. மடையனே, பூசணிக்காயில தங்கத்தை வச்சிருந்தேன், அதை நீ அறுத்து பார்த்திருந்தா செல்வந்தன் ஆயிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புனாங்க. அப்படி போற வழியில ஒரு பல்லாக்க பார்த்தாங்க. அதுல கடவுள் பேரை யாசிச்சவன் இருந்தான். அரசனுக்கு ஒண்ணுமே புரியல. உடனே, நீ எப்படி செல்வந்தனான அப்படின்னு கேட்டார். அதுக்கு அவன், கடவுள் அருளால கிடைச்சது, ஒரு யாசகனிடம் பூசணிக்காய வாங்கின, அதை அறுத்து பார்த்தேன், உள்ள பொற்காசுகளா இருந்துச்சு, அதை வித்தேன், செல்வந்தனானேன்னு சொன்னான். இந்த கதையில ரெண்டு யாசகர்கள் இருந்தாங்க. அதுல ஒருத்தனுக்கு அரசன் அருளும் மற்றொருவனுக்கு இறைவன் அருளும் கிடைச்சிச்சு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த யாசகனுக்கு இறைவன் அருள் கிடைச்சிதுன்னு சொல்றீங்களா, இல்ல அவ புத்திசாலித்தனம்னு சொல்றீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. இந்த சிறுகதை பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. இது போல சிறுகதைகள் கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.